நமச்சண்டிகாயி. தேவிக்கு பல விரதங்களும் உற்சவங்களும் உண்டு. அதுல சாமானியர்களும் கொண்டாடுற உற்சவம் சாரத நவராத்திரி. மகாலய அமாவாசைக்கு மறுநாள்ல இருந்து மகாநவமி வர ஒன்பது நாள் நடக்கும் இந்த நவராத்திரிக்கு தெய்வம் சண்டிகா மகாலட்சுமி. மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி ஐக்கிய சுரூபிணியான சண்டிகா மகாலட்சுமியோட சரித்திரத்தை மார்க்கண்டேய மகர்ஷி சாவர்ணியான சூரியத்தனையன் மனுவான கதையை சொல்லி ஆரம்பிக்கிறார். சுரதன்கிற மகாராஜா பெருஞ்சக்கரவர்த்தி ஆண்டு வந்தார். சோதனையா நடந்த போர்ல ஒரு சின்ன படைக்கிட்ட தோர்த்து இன்னொரு ராஜா கிட்ட பணிஞ்சு வாழ்ந்தார். அவரோட மந்திரி பிரதானிகள் போய் தன் மக்களும் குடும்பமும் அவரை தோத்து போனவரா பாக்குறாங்கங்கிற மனசு வருத்தத்துல காட்டுக்கு வேட்டைக்கு போறார். போன இடத்துல சுமேத மகரிஷி ஆசிரமத்துல தங்குறாரு. மக்களை பத்தியும் தோல்வியை பத்தியும் வருந்தின ராஜா தன்னை போலவே கவலை கோடுகளோட இருந்த இன்னொருத்தரை பார்த்து விசாரிக்கிறாரு. அவர் சமாதி என்ற ஒரு வியாபாரி. தன் மனைவியும் பிள்ளைகளும் அவர் வேணா, அவர் தனம் போதும்னு விரட்டி விட்டதால இங்க வந்ததாகவும் வெறுத்த சொந்தங்கள் மேல இன்னும் பாசம் போகலன்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் மகர்ஷியை பார்த்து தன் கவலைக்கான காரணத்தை கேட்குறாங்க. மகர்ஷி சொல்றார், உங்க தோல்வியும் தாழ்ச்சியும் வெறுமையும் வேட்கையும் அவள் மாயை, எல்லாமே மகாமாயாவோட பிரபாவத்தால. பூர்ண ஞானிய கூட பாச வலையில தள்ளுவா. சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மாவும் இந்த நிலையிலிருந்து தப்பிக்கலைன்னு சொல்ல ராஜா கேட்டார், யார் அந்த தேவி, அவ தோற்றமும் கதையும் என்னன்னு. ரிஷி சொல்ல ஆரம்பிச்சார். நமச்சண்டிகாயி.